Praise the Lord. ஒரு நாள் மாலையின் இருண்ட வேளையில் ஒரு பேருந்து மலை உச்சியில் ஏறிக்கொண்டிருந்தது. அந்த பேருந்தில் பயணிகள் ஒருவரும் இல்லை. ஒரே ஒரு சிறுமி மாத்திரம் அதில் அமர்ந்து மகிழ்ச்சியோடு பாடல் பாடிக் கொண்டிருந்தாள். அந்த பேருந்தோ உருமிக்கொண்டு பயங்கரமான பள்ளத்தாக்குகள் வழியாகவும் உயர்ந்த மலை உச்சியின் வழியாகவும் வளைந்தும் நெளிந்தும் ஓடிக்கொண்டிருந்தது. அடுத்த பேருந்து நிறுத்தத்தில் ஏறிய ஒரு மூதாட்டி இந்த சிறுமி தனிமையாயிருப்பதை பார்த்த உடனே, பாப்பா, இந்த தனிமையான இருண்ட சூழ்நிலையில் பிரயாணம் செய்ய உனக்கு பயமா இல்லையா என்று கேட்டாள். அதற்கு அந்த சிறுமி சொன்னாள், இல்லை, ஏனெனில் என் தகப்பனார் தான் பஸ் டிரைவர். அவர் முன்னால் இருக்கிறார். நான் இயேசுவின் பிள்ளை. அவர் என்னோடு அமர்ந்திருக்கிறார் என்றார். எனக்கு அருமையானவர்களே, உங்களையும் தனிமை வாட்டுகிறதா? கணவனை பிரிந்திருக்கும் தனிமை, மனைவியை பிரிந்திருக்கும் தனிமை, குடும்பத்தை பிரிந்து வேறிடத்தில் இருக்கும் தனிமை, இன்னும் சொல்லப்போனால் எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலைமை. தனிமை உங்கள் இருதயத்தில் பயத்தை எழுப்புகிறதா? வேதத்தில் வாசிக்கிறோம், அன்றைக்கு யாக்கோபு தனியாய் பிரயாணப்பட்டு போகும்போது வழியிலே எனக்கு யார் துணை என்று கலங்கினான். இரவு சொப்பனத்தில் தேவதூதன் ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் அவன் கண்டான். அவனோடு கூட தேவதூதர்கள் பாதுகாவலாய் இருந்தார்கள். எனவே அவனுக்கு தனிமை பயம் நீங்கி போய்விட்டது. மட்டுமல்ல, வேதத்தில் நாம் எலியாவை குறித்து வாசிக்கும் பொழுது தனியாய் கர்மேல் பர்வதத்தில் ஏறினார். கர்த்தரும் எலியாவோடே கூட ஏறினார். எலியா ஜெபித்து முடிப்பதற்கு முன்பாக அந்த ஜெபத்தை கேட்டு கர்த்தர் பரலோகத்திலிருந்து அக்கினியை இறங்க பண்ணினார். எலியாவின் கூடவே தேவன் இருந்தார். எலியாவை அவர் கைவிடவில்லை. ஏனெனில் சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அவர் உங்களோடு இருப்பது மட்டுமல்ல, உங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமுமாயிருக்கிறார். எனவே தான் வேதத்திலே வாசிக்கிறோம், ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லுகிறார். ஒரு தாய் தான் பெற்றெடுத்த பிள்ளையை மறப்பது இயலாத காரியம். அப்படியே தாய் மறந்தாலும் கூட தேவன் உங்களை மறக்கவே மாட்டார். இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்கிறார். சற்று யோசித்து பாருங்கள், ஏன் உள்ளங்கையில் அவர் நம்மை வரைந்து வைத்திருக்க வேண்டும்?
ஏனென்றால் உள்ளங்கை ஒரு பாதுகாப்பான இடம், அது ஒரு மறைவான இடம். யாராலும் உள்ளங்கையிலிருந்து ஒரு பொருளை பறித்து கொள்ள முடியாது. எனவே தான் அவர் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்கிறார். ஆகவே பிரியமானவர்களே, நீங்கள் பயப்படாதிருங்கள். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே இந்த சிறுமியைப் போல நான் தனிமை அல்ல, என்னோடு எப்பொழுதும் என் தகப்பனாகிய இம்மானுவேலர் கூட இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு வாழ்வோம். ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.